சிலப்பதிகாரம் தொடக்க காலத்திலிருந்து இந்த கதையை திரும்ப திரும்ப கேட்டிருக்கோம். ஆனாலும் கூட புதிராகவே இருக்கிற ஒரு கதை. கணவன் கோவலனை விட்டு பிரிந்து கண்ணீரில் வாடக்கூடிய மனைவியாக கண்ணகி ஒரு பக்கத்துல, இன்னொரு பக்கத்துல மாதவியினுடைய உறவின் காரணமாக மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய கணவன் கோவலன். கண்ணகியை விட்டு கோவலன் ஏன் பிரிஞ்சான் அப்படின்னா மாதவியினுடைய ஆடல். அதே மாதவியை விட்டு ஏன் பிரிந்தான் அப்படின்னு சொன்னா மாதவியினுடைய காணர்வரி பாடல். கண்ணகி மண்மகள் பார்த்திராத ஒரு பெண் அப்படின்னு சொல்றாரு இளங்கோவடிகள். இந்த மண்ணை கூட மிதித்திடாத அளவிற்கு மென்மையாக வளர்ந்த பெண். ஆனா அதே கண்ணகி தனக்கு நியாயம் என்று வரக்கூடிய சூழலிலே அந்த அரசனின் முன்னிலையிலே எரிமலையை போல வெடிக்கக்கூடிய பெண்ணாக காட்டுகிறார். ஒரு பக்கம் பாண்டிய நெடுஞ்செழியன் ஒரு அரசன் தான் தவறாக நீதி இழைத்து விட்டோமே என்று தன்னை தானே தண்டிக்கிற விதமாக அந்த இடத்திலேயே உயிர் துறந்து போகிறான். இன்னொரு பக்கம் தன்னுடைய கணவன் கோவலன் இறந்து பட்டதை அறிந்த மாதவி கணிகையர் குலத்தைச் சேர்ந்தவளாக இருந்தாலும் கூட பௌத்த நெறியின்படியாக துறவு நிலையை அடைகிறாள். இப்படி ஏராளமான புதிர்களை கொண்டிருக்கக்கூடியது சிலப்பதிகாரம்.